வணக்கம். தமிழ்நாடு புதுச்சேரியில் உள்ள லோக்சபா தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணியில் வைகோவின் மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த தொகுதியில் மதிமுக வேட்பாளராக வைகோவின் மகன் durai Vaiko போட்டியிடுகிறார். தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. மாறாக தீப்பெட்டி சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திமுக கூட்டணியில் திருச்சி தொகுதியில் durai Vaiko தீப்பெட்டி சின்னத்தில் களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில்தான் திருச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று தீவிரமாக தேர்தல் பிரச்சாரம் செய்தார். துரை வைகோவிற்கு ஆதரவாக அவர் வாக்கு சேகரித்தார். திறந்த வாகனத்தின் மீது உதயநிதி ஸ்டாலின் நின்று பிரச்சாரம் செய்தார். அவர் அருகே தீப்பெட்டி சின்னம் பொறிக்கப்பட்ட அட்டையை ஏந்தியவாறு durai Vaiko நின்றார். அப்போது உதயநிதி ஸ்டாலின் தமிழக அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் பட்டியலிட்டார். அதன் பிறகு தமிழக அரசின் சாதனைகளை தொடர வேண்டும் என்றால் வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், பண்ணுவீங்களா என கேட்டார். அதற்கு கூட்டத்தில் இருந்த தொண்டர்கள் பண்ணுவோம் என பதிலளித்தனர். இருப்பினும் ஒரு தரப்பைச் சேர்ந்த தொண்டர்கள் உதயசூரியன் இல்லை, தீப்பெட்டி சின்னம் என உதயநிதி ஸ்டாலினிடம் கூறினர். இதை கேட்டதும் உதயநிதி ஸ்டாலின் சிரித்தபடி, மன்னிச்சிடுங்க, நம்முடைய கூட்டணி சின்னம் தீப்பெட்டியில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நான் தப்பு செய்தாலும் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க, நான் உங்களை செக் செய்தேன் என்றார். இதை கேட்டவுடன் தொண்டர்கள் மத்தியில் சிரிப்பலை எழுந்தது. மேலும் உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் எல்லோரும் தெளிவாக இருக்கிறீங்களான்னு பார்த்தேன். நீங்கள் அனைவரும் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து சகோதரர் துரை வைகோவை ஐந்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என கூறினார்.